நேற்று நைட்டு திவ்யா வந்து பார்வதியை கூப்பிட்டு வச்சு கன்ஃபரண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நான் பேச வரும்போது மட்டும் நீங்கள் என்னை என்னை அட்ரஸ் பண்ணவே என்ன அட்ரஸ் பண்ணவே இல்லை, நான் கேட்டது எதுக்கும் பதில் சொல்லவும் இல்லை, என்கிட்ட மட்டும் நீங்கள் எதுவுமே கண்டுக்காத மாதிரி நடந்துக்கிட்டீங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, நான் ஆல்ரெடி ரொம்ப பிரச்சனையில் இருந்தேன், என்னை எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் உன்னை கண்டுக்கல, இந்த எதை சொல்கிறேன் அந்த லெமன் ரைஸ் இஷ்யூவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை லெமன் ரைஸ் இஷ்யூன்னு சொல்லலை, எப்பயுமே அது கூட நான் ஒன்று ரெண்டு விஷயம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நீங்கள் ப்ரெஷரில் இருந்தீங்க, ஆனால் எந்த இடத்துல நான் எப்போ கூப்பிடும் போதும் நீங்கள் வந்து என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்ரெடி திவ்யா மேலே பார்வதி வந்து பயங்கர கடுப்பில் தான் இருக்காங்க. ஏன்னா விக்ரம் கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, எனக்கு ஏதாவது பேசினாலே என்னோடய பிரெயின் பிளாக் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்துட்டு இல்லை நீங்கள் வந்து நம்ம திவ்யா தானே பிரச்சனை பண்ண மாட்டாளே அப்படின்னு நினச்சி தான் நான் விட்டுட்டேன் அப்படின்னு உடனே திவ்யா வந்துட்டு பிடிச்ச புடியில் விடவே இல்லை. அது என்ன பிரச்சனை பண்ண மாட்டேன்னா விட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்போ நானும் பிரச்சனை பண்ணணுமா, எல்லா ஒன்று எல்லாரும் எனக்கு முன்னாடி போகுது பின்னாடி போகுதுன்னு ஆளுக்கு ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் நான் உங்ககிட்ட எந்த பிரச்சனையுமே நான் பண்ணவே இல்லை, நான் வந்து சரி ஓகே உங்களுக்கு கஷ்டங்கிறதுனால தான் நான் பேசாமல் இருந்தேன். மார்னிங் அந்த ஹாஸ்டலாக ஸ்கூலான்னு கேட்கும்போது கூட எனக்கு நினச்சிருந்தா நான் தனியாக அட்ரஸ் பண்ணியிருந்துருக்கலாம், ஆனால் ஆனாலும் நான் வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை அதை அவங்களே பேசி சால்வ் பண்ணியிருந்துக்கலாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன், நான் உங்களை தனியாக நேம் பண்ணலை, அதனால நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கே அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. உடனே பார்வதி வந்துட்டு ஆமாம் எனக்கு அது தெரியும், சரி எல்லாரும் பேசினதில் எனக்கு அந்த க்யூட்டான திவ்யாவோட வார்த்தை மட்டும் கேட்காம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லும்போது இங்கே பிரஜன் வந்துட்டு பிரின்ஸிபல் தூங்கணும், மார்னிங் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பணும், லேட் ஆகுது, ஸோ இப்போ பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அமித் கிட்ட கூட நான் ஒழுங்காக தான் பேசினேன், ராமலிங்கம்னு அவர் பேர் கூட எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு உடனே பிரஜன் சொல்கிறாரு, அது ராமலிங்கம் இல்லை சுந்தர்லிங்கம்னு. உடனே அமித் வந்து அது சுந்தர்லிங்கம் இல்லை தர்மலிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ திவ்யா வந்துட்டு சொல்கிறாங்க, இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னை அட்ரஸ் பண்ணாதது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதியும் அமைதியாக இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க அந்த ரோலில் வசந்தி ரோலில் இருக்கிறதுனால அமைதியாக இருக்காங்களா இல்லை உண்மையிலேயே அவங்க அமைதியாக தான் ஆன்சர் பண்ணுறாங்களாங்கிறத வசந்தி ரோல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்கூல் டாஸ்கில் யார் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.